வணக்கம் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான காஞ்சி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த சாரீ எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரீ தான். இது காஞ்சி காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து 100 கவுண்ட் சாரீ. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வரும். இதில் வந்து நிறைய கலர் இருக்கு. உங்களுக்கு இது ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ தான். இதில் கலர் காம்பினேஷனும் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இதில் லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுமே வரும். இந்த சாரீ ரன்னிங் பிளவுஸ் கிடையாது, வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா மேட்சிங் ஆட்டு அதில் கொடுத்துருக்க கலம்காரி பிளவுஸை நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மெயின்டெனன்ஸே கிடையாது. இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து த்ரெட் வீவிங் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஜரி வீவிங் வரும். அதாவது த்ரெட் வீவிங்கும் உங்களுக்கு பார்டர்ல மட்டும் ஜரி வீவிங் இருக்கும். காப்பர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே அழகா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய பியூர் காட்டன் சாரி தான் இது. இது நீங்க வந்து ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் கட்டிக்கலாம். இப்போ ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவே நீங்க ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். இந்த சாரியில வந்து செக்குடு சாரியும் இருக்கு, லைன் போட்ட சாரியும் இருக்கு. அதை நீங்க நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. பார்டர் டிசைனும் ஒரு ஒரு டிசைன் ஒவ்வொரு சாரிக்குமே மாறும். அதையும் நீங்க கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணா டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல புதுசா நீங்க நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை நீங்க கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் எல்லா வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ வரும்போது நீங்க தாராளமா ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரீ பத்தின மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணி ஒரு 1 வீக் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. நம்ம என்ன கலெக்ஷன்லாம் போடுறோம், ரேட் என்ன, மெட்டீரியல் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்க எங்க கம்மியா பாக்குறீங்களோ அங்க நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுல நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நிறைய கலர் இருக்கு. எல்லாமே கலர் காம்பினேஷன் சூப்பரா தான் கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னலா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.